நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சவுதி அரேபியாவில் கிளப்பொன்றில் ஜுப்பா அணிந்து கொண்டு ஆண்களும் புர்கா அணிந்து கொண்டு பெண்களும் கூத்தாடும் கேவலமான காணொளியே தற்போது சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக மாறியுள்ளது. இஸ்லாத்தின் பூர்வீக நாடுகளே இப்படி இஸ்லாத்திற்கு முரணான காரியங்களில் ஈடுபடும் போது உலக அழிவு மிக தொலைவில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹு தாலாவால் தடுத்து வைக்கப்பட்ட இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்ந்து நடந்த பல கேடுகளை இன்று சர்வசாதாரணமாக எவ்வித கூச்சமோ எந்தவித குற்ற உணர்ச்சிகளோ இன்றி செய்யப்படுவதை காணும்போது உள்ளம் கலங்குகிறது. உறவுகளே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை இன்னல்களையும் எத்தனை துன்ப துயரங்களையும் தாங்கிக் கொண்டு எப்பாடு பட்டு கட்டி எழுப்பிய சன்மார்க்கமாம் நேர்வழியை சர்வசாதாரணமாக புறக்கணித்து வாழ்கின்றார்கள். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சவுதி அரேபியாவை விடுங்கள், நம்முடைய நாட்டில் கூட நம் சமூகம், முஸ்லிம் சமூகம் எந்த அளவுக்கு கேவலமான விடயங்களில் தற்போது நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களுக்கே தெரியும். அல்லாஹ் தாலா பாதுகாத்தவர்களை தவிர பொறாமை, வஞ்சகம், பணம், பணத்தின் பெருமைகளை காட்டிக்கொண்டு எத்தனையோ முஸ்லிம்கள் இறைவனை மறந்து கேவலமான விடயங்களை செய்து கொண்டு நம்முடைய நாட்டில் கூட இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவு கூறுங்கள், நீங்கள் மரணித்ததற்கு பிறகு உங்களுடைய நல்ல அமல்களை தவிர வேறு எதுவும் உங்களை காப்பாற்றாது. நீங்கள் பணத்தை சேமித்தாலும் சரியே, நீங்கள் பெருமைக்காக நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்றீர்களாக இருந்தாலும் சரியே, நீங்கள் எதற்காக வாழ்கின்றீர்களோ அதற்காக அதற்கான கூலி அல்லாஹு தாலா மறுமையில் உங்களுக்காக கிடைக்கும். நீங்கள் நல்வழியில் சென்றால் அதற்கான கூலி உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும். முடிந்தவரை கெட்ட வழியிலிருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை ஐவேளை தொழுகையை தொழுது உங்களுடைய நல் அமல்களை அதிகரித்து கொண்டே செல்லுங்கள். உங்களிடம் பணம் இருக்கிறதா, அதை கொண்டு தர்மங்கள் செய்யுங்கள். எவ்வளவோ ஏழைகள் ஒரு வேளை சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களை சுற்றியே எத்தனை ஏழைகள் இருப்பார்கள், கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. கேவலம் பணத்துக்காக வேண்டி உங்களுடைய ஈமானை விட்டு கொடுத்திராதீர்கள். முடிந்தவரை அல்லாஹுக்காக வேண்டி உங்களுடைய ஈமானை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். மறுமை நாளில் உங்களுடைய ஈமான், உங்களுடைய அமல்தான் உங்களை காப்பாற்றுமே தவிர வேறு எதுவும் உங்களை காப்பாற்றாத உறவுகளே. எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் மறுமையில் சுவர்க்கத்தை தந்தருள அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.